ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
நாள்தோறும் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து வருகை புரிகின்றனர். இந்த நிலையில் தீபாவளி பண்டிகை இன்று விடுமுறையை ஒட்டி உதகை பெர்னல் பகுதியில் அமைந்துள்ள கர்நாடகா பூங்காவிற்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அதே போல வட மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து வருகை புரிந்தனர். இது பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள மலர் அருவி, தொங்கு பாலம், தேயிலை தோட்டம் மற்றும் பசுமை குடிலில் பல்வேறு ரகங்களில் பூத்து குலுங்கும் வண்ண மலர்கள் உள்ளிட்டவைகளை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தும் செல்பி புகைப்படங்களை எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் பூங்காவில் பச்சை பசேல் என ரம்மியமாக காட்சியளிக்கக்கூடிய புல்வெளி மைதானத்தில் அமர்ந்தவாறு இயற்கை அழகை கண்டு ரசித்து மகிழ்ந்தனர். மேலும் உதகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்துட்டு அதிகரித்து காணப்படக்கூடிய நிலையில் போக்குவரத்து காவல்துறையினர் வந்துட்டு போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்படுவதை தவிர்க்க தீவிர பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பத்மநாபன்.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி பிரபு.